நம்ம தமிழ்நாட்டுடைய மானத்தை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு முன்னாடியும் இந்த தவெக தற்குறிங்க வாங்கி விட்டுருக்கிறானுங்க. விஜய் அவர்கள் அவருடைய சூறாவளி சுற்றுப்பயணத்துல திருச்சி, பெரம்பலூர் மற்றும் அரியலூர் இந்த மூன்று மாவட்டத்துல இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரங்களை வந்து மேற்கொள்வதாக இருந்தது. திருச்சிக்கு காலையில பத்தரை மணிக்கெல்லாம் வந்து அவர் பேசுவாரு அப்படின்னு சொல்லி ஆயிரக்கணக்கில் வந்து அவருடைய தொண்டர்கள் கூடியிருந்தாங்க. ஆனா விஜய் மணியாட்டிக்கிட்டு வந்தது மூணு மணிக்கு. மூணு மணிக்கு வந்து திருச்சியில பேசி முடிச்ச விஜய் அதுக்கப்புறம் அரியலூர் கிளம்பி போய் சேர்றதுக்கே நைட்டு மணி ஒன்பது மணிக்கு மேல ஆயிடுச்சு. அரியலூர்ல பேசி முடிச்சுட்டு பெரம்பலூர் போறப்ப நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல ஆயிருச்சு. விஜய் வந்து அங்க போக முடியல. விஜய் வந்து கிளம்பி போயிட்டாரு. அங்க பெரம்பலூர்ல இவருக்காக மணிக்கணக்குல காத்திருந்து கூடிய ரசிகர்கள் எல்லாம் எங்க ஓட்டு வந்து விஜய்க்கு கிடையாது, எங்களை இப்படி நடு ரோட்ல நிக்க விட்டுட்டு அவர் பாட்டுக்கு ஆட்டிக்கிட்டு கிளம்பி போயிட்டாரு அப்படின்னா எங்களுக்கு என்ன மரியாதை, எங்க ஊர் பிரச்சனைனா மட்டும் விஜய்க்கு வந்து என்ன, திருச்சி அரியலூர்லலாம் இவருக்கு வந்து பேச தெரியுது, எங்க ஊருக்கு மட்டும் வரல அப்படின்னா எங்க ஊரை பார்த்தா அவ்வளவு இலக்காரமா இருக்கா, எங்க ஊர்ல அவ்வளோ பிரச்சனை இருக்கு, வந்து மரியாதைக்கு ஒரு கையாவது காட்டிட்டு போயிருக்கலாம்ல, அவருக்காக நாங்க அவ்வளவு நேரம் காத்து கிடந்தோமே, எங்களை இப்படி ஏமாத்திட்டாரே அப்படின்னு சொல்லி பெரம்பலூர்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் குமுறி இருக்கிறாங்க. இந்த தவெக தற்கூரிங்க இந்திய அளவுல அப்படி என்ன நம்மளுடைய மானத்தை வாங்கினானுங்க, அதுக்கப்புறம் இவனுங்க பண்ண சேஷ்டைகள் என்ன, சில்மிசங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில தெல்ல தெளிவா பார்க்க போறோம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.
என்னங்க பண்றது, மக்கள் கூட்டம், மக்கள் வெள்ளம். அந்த மக்கள் வெள்ளத்துல நான் ரெடிதான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா அப்படின்னு அந்த வெள்ளத்துல நீச்சல் அடிச்சு வந்து திருச்சியில பேசுறதுக்கே மூணு மணி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நாங்க அரியலூருக்கு போறப்ப நைட் ஆயிருச்சு, ஒன்பது பத்து மணி ஆயிருச்சு. அதனால வந்து பெரம்பலூருக்கு வந்து எங்களால பேச முடியலங்க, நாங்க என்னங்க பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தவெக தற்குறிங்க எல்லாம் முட்டு கொடுக்குறானுங்க. டேய், ஒரு பிரச்சாரத்துக்கு போறீங்க, மூணு ஊர்ல பேச இருக்கிறீங்க அப்படின்னா அந்த மூணு ஊர்லயும் உங்க ஒன்னே வருவாரு பேசுவாரு அப்படின்னு சொல்லி அதை கேட்கறதுக்கு ஏங்கி ஒரு பலாயிரம் பேர் கூடி நிப்பான்ல, அவன் நம்ம அண்ணன் முகத்தை பாத்திர மாட்டோமா அப்படிங்கிற ஏக்கம் அவனுக்கு இருக்கும்ல. நீங்க திருச்சியிலயும் அரியலூர்லயும் மட்டும் பேசிட்டு ஆட்டிக்கிட்டு போயிட்டீங்கன்னா அங்க பெரம்பலூர்ல இருக்கிறவன் எல்லாம் கேனப்பயலா?
விஜய்க்கு ஓட்டு போட முடியாது. நானும் விஜய் ஃபேன் தான். இவ்வளவு நேரம் நாங்க நின்றோம்ல, என்ன பிரயோஜனம்? அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் கிடையாது. இவ்வளவு நாங்களும் விஜய் ஃபேன் தான். இவ்வளவு நேரம் நின்றல, மணி என்ன ஒரு மணி ஆயிடுச்சு.
ஆ, நான் காலையில இருந்து நிக்கிறேன்.
மணிக்கணக்குல நின்னுகிட்டு இருந்தானே அவன் எல்லாம் யாரு? எத்தனை மணி ஆனா என்ன? தடையை மீறி போலீஸ்காரங்க தடை விதிக்கிறாங்க, பேசக்கூடாதுன்றாங்கன்னா, என்ன நம்பி அங்க ஆயிரக்கணக்கான பேர் நிக்கிறான். அவனுக்காக நான் போய் நிப்பேன், நான் பேசுவேன், நீ வழக்கு போறதுன்னா போட்டுக்க அப்படின்னு போய் நிக்கிறவன் தானடா ஒரு உண்மையான தலைவன். மக்களை காக்க வச்சு அவங்கள வெயில்ல நிக்க வச்சு கஷ்டப்படுத்திட்டு நீ ஏமாத்திட்டு போறனா நாளைக்கு நீ எந்த மக்கள் பிரச்சனைக்கு வந்து நீ குரல் கொடுக்க போற?
எங்க ஊர்ல ஹாஸ்பிட்டல் வேணும், பஸ் வசதி வேணும்னு எல்லாம் சொல்லி தானே விட்டுச்சு. ஏன் வரல? அங்கிட்டு மட்டும் வந்துட்டு போனா என்ன அர்த்தம்? அப்ப இங்கெல்லாம் மனுஷனா தெரியலையா? அவ்வளவு ஆர்வமா நின்றோம்ல, எவ்வளவு நெருக்கடியில.
கேட்டா சொல்லுவாங்க, திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து அந்த மரக்கடை பகுதி வர்றதுக்கே மணிக்கணக்கில் ஆயிருச்சுங்க, அவ்வளோ தொண்டர்கள் கூடியிருந்தாங்க. நீ எதுக்கு ஏர்போர்ட்ல வந்து அந்த பிரச்சார வாகனத்துல ஏறி அதுல உக்காந்து நீ வந்தாதான் உன்னால வர முடியுமா? நீ வந்து எப்படி அனிதா அவர்களுடைய மரணத்திற்கு வந்து ரகசியமா போனியோ, எப்படி ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு வந்து மாஸ்க் போட்டுட்டு போனியோ, அதே மாதிரி எந்த தகவலும் கொடுக்காம ஏதோ ஒரு கார்ல வந்து அந்த ஒரு பகுதியில எந்த இடத்துல பிரச்சாரம் பண்ண போறியோ அந்த இடத்துக்கு நீ வந்து ரகசியமா வந்து இறங்கி அதுக்கப்புறம் பிரச்சார வாகனத்துல ஏறி நீ பிரச்சாரம் பண்ணிட்டு போலாமே. அப்ப ஒரு மாச காட்டணும். விஜய்க்கு பாத்தீங்களா எவ்வளவு பெரிய கூட்டம், ஏர்போர்ட்டெல்லாம் அடிச்சு உடச்சிட்டானுங்க, வேற லெவலுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீடியா ஹைப் பண்ணணும். அப்ப இது நீ திட்டம் போட்டு ஒட்டுமொத்த மீடியாவும் உன்னை வந்து தமிழ்நாடு முழுவதும் காட்டணும், நம்ம பெரிய இது அப்படிங்கிறத அதுக்காக நீ பிளான் பண்ணி பண்ணியிருக்கிற. மக்களை வந்து கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நீ நினைச்சிருந்தா என்ன பண்ணிருக்கணும்? காலையில பத்தரை மணிக்கு பிரச்சார வாகனத்தை நேரா ஸ்பாட்டுக்கு வர சொல்லு, நான் ஸ்பாட்டுக்கு ஒரு கார்ல வந்துடுறேன், எந்த காரு ஏது காருன்னா ரசிகர்களுக்கு சொல்ல மாட்டேன், வந்து பிரச்சார வாகனத்துல ஏறி நான் வந்து பிரச்சாரத்தை அங்க முடிச்சுட்டு அதே மாதிரி அரியலூர்ல முடிச்சுட்டு பெரம்பலூர்ல முடிச்சுட்டு வந்திருக்கணும் அப்படின்றது தான் ஒரு உண்மையான தலைவன் செய்யக்கூடியது. மக்கள் கூட்டம் இருக்கு அப்படின்னா. ஆனா நீ வந்து ஆஹ் திருச்சி அரியலூரை மட்டும் நீ வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு பெரம்பலூர்ல இருக்கிற மக்களை வந்து நீ கண்டுக்காம போயிட்ட அப்படின்னா அங்க உனக்காக அவன் கூடியிருந்தானே, கஷ்டப்பட்டுட்டு நின்னானே, அவனுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற?
இதே எத்தனை முறை சொல்லுவீங்க இதே? அப்ப நேரம் ஆனா அங்க கம்மி பண்ண வேண்டியதானே, நேரத்தை கம்மி பண்ணி இங்க வர வேண்டியதானே? வந்து ஒரு கைய கூடவா காமிக்க முடியாம நேரம் ஆயிடுச்சு. அவருக்கெல்லாம் ஓட்டு இல்லைங்க.
நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்கள் வடவர்களை பார்க்கும்போது நம்ம வந்து கேலி பண்ணுவோம், கிண்டல் பண்ணுவோம். அங்க வந்து பான்பராக்கு போடாத வாயே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். குறிப்பாக இந்த கோபி சுதாகர் காமெடி பரிதாபங்கள்லாம் வந்தப்ப நம்ம வடவர்களை நிறைய கேலி பண்ணியிருப்போம். ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் இந்தியாவே காரி துப்புற மாதிரி ஒரு கேவலமான செயலை இந்த தவெக தற்குறிங்க செஞ்சிருக்கிறானுங்க.
என்டிடிவிங்க, N D T V it's a national media. அதுல ஒரு ரிப்போர்ட்டர் வந்து லைவா ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் கூட சேர்ந்துகிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு குரங்கு சேட்டை பண்ணிக்கிட்டு கழுத்துல போட்டிருக்கிற துண்டை எடுத்து அந்த ரிப்போர்ட்டருக்கு போட்டு விட்டு இவ்வளவு அநியாயமும் நடக்குது, அவர் கண்டுக்காம அப்படியே போய்கிட்டு இருக்காரு. இதை வந்து லைவ்ல ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய லட்சணம் இதுதான் அப்படின்னு பார்த்து நம்மள காரி துப்பி இருப்பானா மாட்டானா?
Statewide tour in Trichy. It's going to be a three-month long campaign from Trichy to Tamil Nadu. Vijay is going to do his campaign only on Saturdays. His team says the idea is to make sure ordinary people are not forced to forego their livelihood.
இப்படிப்பட்ட கேடுகட்ட தற்குறிகளை வச்சுக்கிட்டு தான் இந்த விஜய் அப்படிங்கிற நபர் வந்து முதல்வர் கனவு கண்டுகிட்டு இருக்காரு. இவனுங்க இப்பயே இந்த ஆட்டம் போடுறானுங்க. ஒரு ரிப்போர்ட்டர்னு கூட பார்க்காம அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காம போட்டிருக்கிற துண்டை எடுத்து நீ தோல்ல போட்டு விட்டு நீ வந்து நக்கல் பண்ணிக்கிட்டு நையாண்டி பண்ணிக்கிட்டு குரங்கு சேட்டை பண்ணிட்டு இருக்கன்னா, ஒருவேளை முதல்வர் ஆயிட்டாரு விஜய் அப்படின்னா இவனுங்க என்னென்ன மாதிரியான அட்டூழியங்களை என்னென்ன மாதிரியான அக்கிரமங்களை செய்வானுங்கன்னு நம்மளால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல.
Okay. But at his recent Madurai conference, Vijay had criticized the A I A D M K taking on the B J P.
அதாவது அரசியல் பண்பட்ட ஒரு இளைஞனுக்கும் தரிகட்ட தற்குறிகளுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வேறுபாடு என்னன்னா, நாம் தமிழர் கட்சி கூட்டத்திற்கு வந்து பாருங்க, அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எந்த அளவுக்கு ஒழுக்கமா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனா விஜய் அவர்கள் மூலமாக ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. தமிழ்நாட்டுல இப்படிப்பட்ட ஒரு தற்குறி கூட்டம், இந்த அளவுக்கு அதிகமான ஒரு மூடர் கூடம் இருக்கு அப்படிங்கிறதே மக்களுக்கு இப்பதான் தெரியுது. அப்போ தமிழக இளைஞர்கள் வந்து இந்த அளவுக்கு பண்படாம நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம ரொம்ப பெரிய நாகரிகமான சமுதாயம் அப்படின்னு. இப்ப வடக்குல இருக்கிறவன்லாம் இவனுங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து காரி துப்பிக்கிட்டு இருப்பான். எந்த மூஞ்சியை வச்சுட்டா நீங்க எல்லாம் எங்களை கலாய்க்கிறீங்கன்னு அவன் நாக்கப்புடின்னு சாவர மாதிரி நம்மளை கேட்பான். அப்ப விஜய் மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கக்கூடியது என்னவென்றால், இது போன்ற இளைஞர்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள், அவர்கள் அரசியல் படுத்தப்பட வேண்டும், அவர்களுக்கு ஒழுக்கம் அப்படின்னா என்னங்கிறத கத்துக் கொடுக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். கண்டிப்பாக கத்துக் கொடுப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இந்த தவெக தற்குறிகளை அரசியல் விஜய் படுத்துறாரோ இல்லையோ, நம்மை போன்ற ஆட்கள் தொடர்ந்து அவர்களுக்கு அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய குறைகளை சுட்டி காட்டி கொண்டே இருப்போம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தவெக தற்குறிகளுடைய கண்ணில் படும் வரை இந்த காணொலியை பகிருங்க. அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.